Tiruchendur Murugan ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களோடு சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். நம்முடைய பரணி அஸ்ட்ரோவெல் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்குமே தங்களுடைய இல்லங்களில் மகிழ்ச்சி ஆனந்தம் பொங்க திருச்செந்தூர் முருகனையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் மனமாற வணங்குற அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, பூஜை அறை நம்ம வீட்டில் எங்கே வச்சா சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு காணொளி. ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த பதிவு போட்டிருக்கிறோம், இருந்தாலும் இப்போ போடுறோம் அப்படின்னா இந்த பூஜை அறை வைக்கக்கூடிய ஒரு விஷயங்களில் தான் பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குது. நிறைய இருக்குது அப்படின்னா சில ஆலோசகர்கள் வாயு மூலையில் சாமி அறை வைப்பது ரொம்ப சால சிறந்தது, அக்னி மூலையில் வைப்பது மிகவும் அற்புதமான உன்னதமான அணைப்பு அமைப்பு, இப்படி மக்களிடையே ஒவ்வொரு கருத்துக்கள். சில நண்பர்கள் ஈசானிய மூலையில் தென்மேற்கு மூலையில் வைப்பது சால சிறந்தது அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு கருத்துக்கள். அப்போ இப்படி பல்வேறு கருத்துக்கள் இருக்கும் பொழுது இதில் உண்மையான நிலவரம் என்ன, இந்த பூஜை அறைக்கு தீர்வு சொல்லக்கூடிய உங்களுடைய குழப்பமான மனநிலையிலிருந்து ஒரு தெளிவான விளக்கம் பிறக்கணும். அதற்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருட அனுபவ ரீதியாக இந்த பூஜை அறையில் முப்பத்தி ஐந்து வருடத்திற்கு முன்னால் வீட்டில் வைத்த நடைமுறை அனுபவங்களோடு அவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களையும் அவர்களுடைய ஆய்வுகளையும் மேற்கொண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். அப்போ இந்த பூஜை அறையை வைக்கிறதுடைய முழு வீடியோ இந்த வீடியோ தான். அப்போ இந்த பூஜை அறையை எங்கே வைக்கலாம் அப்படின்னா, முதல்ல பூஜை அறை அப்படிங்கிறது முன்னையெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும், தென்மேற்கு மூலையில் தான் அந்த பூஜை அறையை வைப்பாங்க. ஏன் தென்மேற்கு மூலையில் பூஜை அறை வைக்கிறாங்க அப்படின்னா, தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது ஒரு ராகுவுடைய மூலை. அப்போ அந்த ராகுவுடைய மூளை அப்படிங்கிறது அதீத காமத்தை கொடுக்கக்கூடிய மூளையும் அதே மூளை தான், அதே மாதிரி ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய மூளையும் அதே மூளை தான். அந்த அதனால தான் அந்த ராகு தசை ராகு புத்தி வர்றப்ப எல்லாமே ஒரு பெரிய லெவலில் போகிற மாதிரி போய் கடைசியில் எது எது எப்படி எப்படின்னு ஒரு அனுபவத்தையும் கற்றுக் கொடுத்துரும் அந்த மூ ராகு. அப்போ தனிப்பட்ட முறையில் இன்றைக்கி தென்மேற்கு மூலையில் பெட்ரூம் அமைக்கிற பொழுது தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த காம எண்ணங்கள் தான் அதிகமாக தவிர வருமே தவிர, ஆனால் அந்த இடத்த ஒரு பூஜை ரூமை வைக்கும் பொழுது ஒரு கட்டுப்பாடுகள் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடுகளுக்குள்ளே வரும்.
அப்போ இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது பூஜை அறைக்கு மிகவும் உன்னதமான மூலை. ஆனால் அந்த பூஜை அறை தென்மேற்கு மூலை மூலை வைக்கும் பொழுது தங்களுடைய நகை பணம் சார்ந்த பொருள்களை வைப்பதற்கும் அந்த இடங்களை நீங்கள் உபயோகம் பண்ணிக்கலாம். அது சிறப்பான பலனை கொடுக்கும். எடுத்த உடனே ரா அந்த தென்மேற்கு மூலையில் பூஜை அறையை மட்டும் வச்சு விட்டுட்டு இந்த பணத்தை வைக்கக்கூடிய பாதுகாப்பு பெட்டக அறையாகவும் வைக்கக்கூடாது, வைக்காமல் இருக்கக்கூடாது, வைக்கணும். அங்கே ஒரு மரத்திலான ஒரு பெட்டியில் அந்த பீரோக்குள்ள அந்த பெட்டியில் பணத்தை வச்சு பாதுகாக்கக்கூடிய அறையாகவும் அமைச்சு இந்த ரெண்டு வேலைகளும் ஒருங்கே இணைந்து அமைக்கக்கூடிய பூஜை ரூம் மிகவும் அற்புதமான உன்னதமான பலனை கொடுக்கும். நடைமுறையில் நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பூஜை ரூம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் வடகிழக்கு மூலை என்பது நவகிரகங்களில் புதனுடைய ஆதிக்கம் முழுமையாக நிறைந்த இடம். அதே மாதிரி எல்லா எனர்ஜி கதிர்களும் அந்த வீட்டுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு பவரான இடம். அப்போ இந்த இடம் எந்த அளவுக்கு காற்றோட்டமாக, எந்த அளவுக்கு விரிந்து இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த எந்த அளவுக்கு ஒரு சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய மூலை இந்த மூலை. அப்போ இந்த சுத்தம் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு இறைவனுடைய அம்சம் பொருந்திய விஷயங்களை இந்த வடகிழக்கு மூலையில் ஒரு பூஜை ரூம்பை தாராளமாக அமைக்கலாம். அப்போ இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் அமைக்க முடியுமா அப்படின்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு தெளிவான ஒரு படத்தை நான் வரைஞ்சி வச்சிருக்கிறேன். இந்த படத்தை நீங்கள் பாருங்கள். இது போல் பூஜை ரூம் அமைக்கலாமான்னா சூப்பராக அமைக்கலாங்க. நீங்கள் நான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இனிமேல் நீங்கள் பூஜை அறை சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தவறான எண்ணங்கள் வேண்டாம். யார் வேணுமாலும் எந்த மூலையில் வேணுமாலும் வைக்கலாம். ஏன்னா இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார். ஆனால் அதிலும் தனித்துவமாக கடவுள் என்று ஏன் ஒரு கருவறை கல்ல ஒரு இடம் அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? ஒரு கோயில் குளம்னு ஏன் சொல்கிறோம்? இறைவன் பல்வேறு இடத்துல நிறைஞ்சிருந்தாலும் அந்த கோயிலுக்கு ஒரு பவர் அதிகம். அது மாதிரி எல்லா திசையிலும் வைக்கலாம். ஆனால் நம்ம இந்த திசை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உன்னதமான அமைப்பு. ஒரு படத்தை நான் போட்டிருக்கிறேன். அந்த படத்தில் நீங்களே பார்த்து உங்கள் வீட்டில் பூஜை ரூம் எங்கே வைக்கலாம் அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அக்னி மூலையில் நிறைய பேர் வச்சுருக்கிறாங்கல்ல, வைக்கலாமா அப்படின்னா அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விஷயம். நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதில்ல, யாரையும் கொலை சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா தென்கிழக்கு அப்படிங்கிறது சந்திரனுடைய மூலை. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் என்பது வளர்பிறை பதினைஞ்சு தேய்பிறை பதினஞ்சு என்ற அடிப்படையில் பதினஞ்சு நாள் தெய்வத்துடைய ஒரு அனுகிரகம் அந்த இடத்துல இருக்கும், பதினஞ்சு நாள் தெய்வத்துடைய அனுகிரகம் தேய்ந்து போயிருக்கும். அப்போ ஒரு நிலையில்லாத தன்மை அப்படிங்கிறது தென்கிழக்கு மூலை. அப்போ அந்த இடத்துல தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. அது இல்லாமல் தென்கிழக்கு அப்படி என்பது அக்னியோட சம்பந்தப்பட்ட மூலை. எல்லாருமே நினைக்கிறாங்க அக்னி மூலை அப்படிங்கிறது வந்து கடவுள், அது அக்னி மூலை தானே, நெருப்பு தானே. அதே மாதிரி தீபம் ஏற்றும் பொழுது நெருப்புல தானே அந்த இடத்துல தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, ஒரு கடவுளை போய் நம்ம வழிபடுறது எதுக்கு போய் இப்போ வழிபடுறோம்? ஒரு மனசு அமைதியாக, ஒரு குளிர்ச்சியாக, மனம் அப்படியே ஒரு தன்னை மறந்து சந்தோஷமாக குளிர்ச்சியாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம போய் பூஜை சாமி கும்பிட்றோம். அங்கே போய் உக்கிரகமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கணுங்கிறக்கா சாமி கும்பிடுற, உடம்புல எரிச்சல் வர்ற மாதிரி, இல்லை வீட்டை சண்டை வர்ற மாதிரி, இதுக்காகவா போகிறோம்? ஒரு மன அமைதியை தேடி தான் நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அக்னி என்பது சமையலை எரிக்கக்கூடிய ஒரு நெருப்பு. இது தீப ஒளி நெருப்பு கிடையாது. தென்கிழக்கில் இருக்கிறது. வடகிழக்கில், அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, எப்படி ஜாதகத்தில் பன்னெண்டு பாவம், அந்த பன்னெண்டு பாவத்திலையும் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒன்பது கிரகத்துடைய பங்கு உள்ளதோ, புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. இப்போ ஒரு ஐந்தாவது வீடு ஜாதகத்தினா, இந்த ஐந்தாவது வீட்டில் நம்ம என்ன சொல்லுவோம் ஜோதிடத்தில், ஐந்தாம் பாவம் என்பது புத்திரஸ்தானம் பாவம். ஆனால் ஐந்தாம் பாவத்திலையும் ஒன்பது கிரகங்களுக்கு பங்கு இருக்கு. இப்போ குரு ஐந்தாம் பாவத்தில்னா புத்திரனை, குழந்தைகளை குறிக்கும். ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன்னா காதலை குறிக்கும். ஐந்தாம் பாவத்தில் விளையாட்டு என்றால் புதனை குறிக்கும். ஐந்தாம் பாவத்தில் காமம் என்றால் செக்ஸ் என்றால் ராகுவை குறிக்கும். இது மாதிரி வடகிழக்கு மூலையிலும் புரிஞ்சுக்குங்க, வடகிழக்கு அந்த மூலையிலையும் கிட்டத்தட்ட இந்த நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்களுக்கும் பங்கு இருக்கும், பஞ்சபூதங்களுக்கும் பங்கு இருக்கும். அப்ப வடகிழக்கு மூலை சிறந்தது. வாயு மூலை நிறைய பேர் பூஜை ரூம் வைப்பாங்க. அது கேதுவுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம். அந்த இடம் என்ன ஆகும் அப்படின்னம்னா, அதாவது கஷ்ட, அதாவது தன்னை மறந்து அந்த இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்றவங்களுக்கு தான் அந்த இடம் கரெக்ட். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கரெக்ட் கிடையாது. தன்னை மறந்துன்னா என்ன, சாமியார், குடும்ப துறவிகள், இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க தன்னுடைய குழந்தைகள், குடும்பம், கணவன் மனைவி, தாம்பத்திய சுகத்தோடு புழங்கக்கூடியவர்கள் அனைவருமே நீங்க வழிபடணும் அப்படின்னா நிச்சயம் வடகிழக்கு தென்மேற்கு மூலை பூஜை அறை சிறந்தது. இந்த தென்கிழக்கு வடமேற்கு மூலை அப்படிங்கிறது சிறந்ததா அப்படின்னா அதுவும் ஒரு சாத்தியம்தான். ஆனால் நல்லா பல்வேறு முறையில் ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த சாமியாராக இருக்கிறவங்க, இல்லத்தில் குடும்பத்தில் ஒன்று சேராமல் தனிப்பட்ட ஒரு துறவியாக இருக்கிறவங்க, அடுத்தது வந்து குடும்பத்தின் மேல் பற்று இல்லாமல் தனித்துவமாக விளங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வேணுமா இந்த தென்கிழக்கு மூலையிலையும் வாயு மூலையிலையும் சாமி வைக்கிற ரூம் வைக்கலாமே தவிர, குடும்பத்தோடு இணைந்து வாழக்கூடிய இல்லத்தரசர்கள் இல்லத்தரசிகளுக்கு இந்த தென்கிழக்கும் வடமேற்கு மூலை சால சிறந்தது அல்ல. இதை நீங்கள் நல்லா அனுபவபூர்வமாக புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம எல்லாமே வந்து இன்பத்திற்கும் அந்த சப் சல்லாபத்திற்கும் அனைத்திற்குமே கட்டுப்பட்ட ஜீவராசிகள். அப்போ நம்மளுக்கு இந்த மூலம் மட்டும்தான் சிறப்பு. உங்களுக்கு ஒரு படத்தை நான் போட்டிருக்கிறேன், இங்கே பாருங்க. இந்த படத்தை இது நல்லா பாருங்க.
திசைகளில் இது வந்து பார்த்தீங்கன்னா மேல் இருக்கக்கூடியது வடக்கு திசை, கீழே இருக்கிறது தெற்கு திசை, சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை, இது மேற்கு திசை. அப்போ இப்படி ஒரு படம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா பார்க்கணும். நான் உதாரணத்துக்கு தான் போட்டிருக்கிறேன். இது நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஒரு இடத்த போட்டிருக்கிறேன், ஒரு வீடுங்கிற மாதிரி. ஆனால் நாற்பதுக்கு நாற்பது அளவு அல்ல, உங்களுக்கு புரிதலுக்காக போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டை நீங்கள் எப்படி வேணுமாலும் நீள அகலங்களை வாஸ்துப்படி அதெல்லாம் பார்த்துக்கலாம். அது வேற சப்ஜெக்ட், நம்ம அதை பேசவே வரல. இப்போ பேசுறது வந்து பூஜை அறை அமைக்கிறதுக்கு துல்லியமான மேட்ரு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது இந்த இடம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு விதமான கட்டங்களை போட்டிருக்கிறோம். எட்டு அஷ்ட அஷ்ட திக்குகள் சொல்கிறோம்ல, எட்டு அஷ்ட திக்குகள்ங்கிறாங்கல்ல, அஷ்ட திக்கு பாலகர்கள்ங்கிற மாதிரி எட்டு விதமாக பிரிக்கிறோம். அப்போ என்னன்னா நாற்பது அடினா ஒவ்வொரு இதுக்கும் பத்து பத்து அடி, நாற்பது அடி, இப்படி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி. இதில் எட்டாக பிரிச்சுட்டோம் நம்ம. அதாவது எட்டானா எட்டு திக்கு பாலகர்கள் தான், ஆனால் பதினாறு விஷயங்களாக இதை பிரித்து வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, மேலே நாலு கீழே நாலு, இப்படி எட்டு திக்குகளுக்கு ஒவ்வொரு திக்குக்கும் இரண்டு திசைகள். அதாவது ஈசானியம்னா அதுக்கு வடகிழக்கு திசை ஒன்று, அதே மாதிரி கிழக்கு ஈசானியம் வடக்கு ஈசானியம்னு ஒரு இது ஒரு விஷயம். இப்போ தென்மேற்கு நிருதி மூலை அப்படின்னா அது தெற்கு சார்ந்ததுக்கு தெற்கு நிருதி, மேற்கு சார்ந்ததுக்கு மேற்கு நிருதி, இதுதான் திக்குங்கிறது. அப்போ இந்த இடத்த நீங்கள் நல்லா பாருங்க. இதில் இந்த இடம் ஈசானியம், இந்த இடம் வாயு மூலை, இந்த இடம் தென்மேற்கு நிருதி மூலை, இந்த இடம் அக்னி மூலை. அப்போ நீங்கள் பூஜை அறை அமைக்கணும்னா இந்த வடகிழக்கு மூலையை நீங்கள் தாராளமாக அமைங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராதுங்க, நூறு சதவீதம். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த இடங்கள் எப்பொழுதும் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். எக்காரணத்துக்கு கொண்டும் பெரிய மேடையாட்ட திட்டு மாதிரி அமைத்து அந்த இடத்துல சிலைகளை வச்சு வழிபடக்கூடாது. விளக்கு அந்த இடத்துல தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் தினசரி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும். சும்மா ஆடிக்கு ஒரு நாள் சாமி கும்பிட்றது, அமாவாசைக்கு ஒரு நாள் சாமி கும்பிட்றது இந்த பொழப்பு இருக்கக்கூடாது. சாமிக்கு டெய்லியும் விளக்கேற்றி சுத்தபத்தமாக செய்யக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள் இந்த வடக்கு திசையை தாராளமாக, இந்த வடகிழக்கு திசையை தாராளமாக பூஜை அறையை அமைத்துக் கொள்ளலாம். அடுத்தது இந்த தென்மேற்கு மூலை, இந்த ரெண்டை பார்த்து இந்த இடத்த அமைக்கலாம்னா இது சூப்பராக அமைக்கலாம். இது ஒரு நிரந்தரமான ஒரு உன்னதமான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இரண்டாவது மூலை, இந்த இடத்துல இருந்து பாருங்க, தென்மேற்கு மூலையில் நாற்பது அடி இருக்குதுன்னா மொத பத்தடி, ரெண்டாவது பத்தடி, மூணாவது பத்தடி, இந்த மூன்று பத்தடிகளிலும் நீங்கள் எங்க வேணுமாலும் சாமி ரூம் வச்சுக்கலாம். அது மிகுந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கியே தீரும், அதுல மாற்றமே இல்லை. அடுத்தது அதே மாதிரி பாருங்க, இதே தென்மேற்கு மூலையிலிருந்து வாயுமுனை நோக்கி வரக்கூடிய பகுதியில் நாற்பது அடி இருக்குன்னா முதல் பத்து அடி, இரண்டாவது பத்து அடி, மூணாவது பத்து அடி, இந்த இடத்தில் நீங்கள் சாமி ரூம்பு கண்ணை மூடிக்கிட்டு இன்னும் யார் சொன்னாலும் நீங்கள் பெருசாக கேட்க தேவையில்லை. நூறு சதவீதம் வைங்க. என்னுடைய முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வருடத்திற்கு மேல் அனுபவ ஆராய்ச்சியில் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் கண்டிப்பாக இருக்குது. தென்கிழக்கில் வைக்கலாமா வடமேற்கு வைக்கலாம்னா வைக்கலாம், நான் மாற்று கருத்து தெரிவிக்கவில்லை. யார் யார் இல்லத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை துறந்து ஒரு சாமியாரை போனவங்க, ஒரு அன்னக்கா அன்னக்காவடியாக போனவங்க, அடுத்து குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு வாழ்றவங்க, ஒரு சாமியாராக இருக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த மூளை சேர்ந்ததே தவிர குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, கணவன் மனைவியோடு வாழக்கூடியவர்களுக்கு அந்த மூளை சிறப்பானது அல்ல அப்படிங்கிறது நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பூஜை அறையில எப்பயுமே சாமி படங்களை கிழக்கு முகமாகவும் வடக்கு முகமாக தான் மாற்றணுமே தவிர எக்கு எப்பொழுதும் தெற்கு மேற்கு ஆக மாட்டக்கூடாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சாமி ரூம்பு தான் வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு கண்டது கடிதெல்லாம் அந்த சாமி ரூமில் வச்சிடக்கூடாது. சாமி ரூம் என்பது சாமி பொருள்கள், அடுத்து சாமியோடைய படங்களை தவிர்த்து வேற எதுவுமே இருக்கக்கூடாது. நான் சாமி ரூம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறை வைக்கிறேன்னு சொல்லிட்டு கண்ட கண்ட சாமி படங்களை வைக்கக்கூடாது. அதாவது அருவாள் எடுத்துக்கிட்டு நிற்கிறது, காளி, அடுத்தது அதாவது வந்து வதைக்கிற மாதிரி சிதைக்கிற மாதிரி படங்களை சாமி ரூமில் வைக்கக்கூடாது. ஒரு வீடியோவில் பார்த்தேன். என்ன பார்த்தேன் அப்படின்னா, இறந்தவர்களும் என்னுடைய கடவுள் தானே, நான் கடை இறந்தவர்களையும் என்னுடைய போட்டோ சாமி ரூமில் வைப்பேன் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இறந்தவர்கள் வந்து உண்மையான கடவுள் நம்முடைய தெய்வ முன்னோர்கள் தான். ஆனால் கடவுள் என்பது வேறு, முன்னோர் முன்னோர்கள் என்பது வேறு. அப்போ கடவுளையும் முன்னோர்களையும் சேர்த்த முடியாது. அப்போ இன்னும் உனக்கு கடவுள் தான், அதுக்கோசரம் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் உன்னுடைய தாத்தாவுடைய போட்டாவை வச்சிட முடியுமா? இல்லை பழனி மலையில் முருகன் வச்சு சாமி கும்பிடுன்னு சொல்ல முடியுமா? அவர்கள் உனக்கு மட்டுமே கடவுள். ஆனால் தெய்வம் என்பது உலகத்தில் உள்ளவர் அனைவருக்கும் கடவுள். அப்ப தெய்வங்களுடைய படங்களுக்கு ப அருகில் இறந்தவர்களுடைய படத்தை நூறு சதவீதம் மாட்டக்கூடாது. இதுதான் உண்மை. இல்லைன்னா நீ பூஜை அறையில எந்த சாமியுமே மாட்டாத. எனக்கு தெய்வம் கடவுள் தான் அப்படின்னு சாமி ரூம்ல உங்க தாத்தாவோட போட்டா, அப்பாவோட போட்டா, அம்மாவோட போட்டா வச்சுக்கிட்டு உங்களை கையெடுத்து நான் கும்பிடுறேன், வணங்குறேன். ஆனா தெய்வத்தோடைய படத்தையும் கடவுளோட படத்தையும் இணைக்காதீர்கள். அது உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கும் உங்களுடைய பொருளாதாரத்திற்கும் நிச்சயம் நலிவை தரும். என்னுடைய நலிவை தரும் அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்ச விஷயம். அதே மாதிரி இந்த பூஜை ரூம்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாமி சிலை வைக்கிறது. அதாவது எப்பயுமே பூஜை அறையில் சாமி சிலை வைக்கணும்னா கட்டை விரல், சாமி கட்டை விரலுங்கிறாங்க பார்த்தீங்களா, கட்டை விரல் இவ்வளவுதான். கட்டை விரலுங்கிறது ஒன்றரை இஞ்சி தான் கட்டை விரலுடையது. அப்போ ஒன்றரை இஞ்சிக்குள்ள வந்து இருக்கக்கூடிய நவகிரகங்களுடைய விக்கிரகங்களை மட்டும்தான் நீங்கள் வச்சு வழிபடணுமே தவிர தேவையில்லாமல் நான் மூணு அடியில் சிலை வைக்கிறேன், ரெண்டு அடி செய்கிறேன்ட்டு விக்கிரகங்களை வைத்து தயவு செய்து வழிபடாதீங்க. அது ரொம்ப டேஞ்சர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல் சிலையை வச்சு எக்காரணத்தை கொண்டு தயவு செய்து வழிபட்டுறாதீங்க. வீட்டில் கல் சிலை கோயில்களுக்கு மட்டும், கருவறைக்கு மட்டுமே கல் சிலை உகந்தது, வீடுகளுக்கு அல்ல. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் விளக்கு பூஜை அறையில் ரெண்டு விளக்கு இருக்கணும். ஒன்று மண் விளக்கு நூறு சதவீதம் இருந்தே தீரணும். இன்னொன்று நீங்கள் அணையா விளக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, பித்தளை அலுமினியத்தில் இது மாதிரி எந்த விளக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, மண் விளக்கு தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையை மங்களகரமாக்கும். அது ரொம்ப முக்கியம். அந்த திரி விளக்கு, அந்த இருக்கக்கூடிய அந்த விளக்கானது அந்த பூஜை அறையுடைய செல்ஃபில் அக்னி மூலையில் வர வேண்டும். அந்த மூலையில் செல்ஃப் போட்டிருக்கிறீங்கன்னா அந்த அக்னி மூலையில் வரணும். அதே மாதிரி பூஜை அறையில் ரெண்டே ஸ்லாப்பு தான் வைக்கணும். ஒன்று சாமி படங்களுக்கு தேவையான திருநீர், விபூதி, சாம்பராணி, குங்குமம், பக்தி, சூடம் இதில் வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃபாகவும், ரெண்டாவது சாமி படங்களை வைப்பதற்காக ஒரு இது. அது வந்து உங்களுடைய வயிற்று பகுதி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, தொப்புள் பகுதி. தொப்புள் பகுதிக்கு கீழே தான் அந்த செல்ஃப் இருக்கணுமே தவிர தொப்புள் பகுதிக்கு மேலே அந்த செல்ஃபு வரக்கூடாது. அப்படி வந்தால் அதுவும் தவறான ஒரு அமைப்பு. சாமி படங்க ரூம்பை எக்காரணத்தை கொண்டு விளக்குமாறு போட்டு தயவு செய்து கூட்டக்கூடாது. துணியை போட்டு தான் துடைக்கணுமே தவிர விளக்குமாறு போட்டு இதெல்லாம் கூட்டக்கூடாது. கூட்டுனா அது தரித்தனத்தை மேலும் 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 கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அப்போ சாமி ரூம்பு எங்கே வைக்கணும் எப்படி வைக்கணுங்கிறத விட நான் இந்த படத்தை காமிச்சிட்டேன். இதுதான் சாமி ரூம் வைக்கிறதுக்கு சரியான திசை. இந்த தென்கிழக்கு வடமேற்கு மூலை என்பது சாமி வைப்பதற்கு சிறந்த இடம்தான். ஆனால் வீடுகளுக்கு அல்ல. தனிப்பட்ட துறவிகளுக்கும் ஆன்மீகத்தை தேடுபவர்களுக்கும் இல்லத்தரசர்கள் இல்லாமல் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பத்தில் இணக்கமில்லாத வாழ்க்கை வாழ்பவர்கள் வீடுகளுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு சத்திரம், ஒரு சாவடி, ஒரு ஆலயம், இல்லை ஒரு சாமியார் தனியாக ஒரு மடம் கட்டி இருக்கிறாரு, இவங்கெல்லாம் தாராளமாக வச்சுக்கோங்க. வீட்டில் தயவு செய்து வைக்காதீங்க, வேணாம். அது சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. அப்போ நீங்கள் இதை பிரித்து பார்க்கும் பொழுது நீங்கள் குடும்பத்தோட வாழ்றீங்களா, குடும்பம் இல்லாமல் வாழ்றீங்களா அப்படிங்கிறது அதை வச்சு தான் நீங்கள் பூஜை ரொம்ப முடிவு பண்ணணும். இந்த அழகான அற்புதமான ஒரு காணொலியை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுவரை இவ்வளோ நேரம் பொறுமையாக காட்ட அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களோடு அழகான அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.